பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும் என்றால் இரண்டு வகைப்படும். ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ். காலத்தால் முற்பட்ட பிள்ளைத்தமிழ் எதுவென்றால் குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ் ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்டது. திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பாடியவர் பகழிக்கூத்தர். கலம்பகத்தில் உறுப்புகள் எத்தனை என்றால் 18. காலத்தால் முற்பட்ட கலம்பக நூல் நந்தி கலம்பகம். மூன்றாம் நந்திவர்மனை பற்றி பாடப்பட்டதாகும். கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார், பரணிக்கோர் ஜெயங்கொண்டார். தென்தமிழ் தெய்வ பரணி என்று கூறியவர் ஒட்டக்கூத்தர். பெண்களின் பருவங்கள் 7. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண். தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் திருக்கைலாய ஞான உலா. திருக்கைலாய ஞான உலாவை இயற்றியவர் யார் என்றால் சேரமான் பெருமாள் நாயனார். ஆதி உலா என்று அழைக்கப்படக்கூடிய உலா நூல் திருக்கைலாய ஞான உலா. மூர்லா.